வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிங்கன்னா சூப்பர் ஸ்டார்ஸ் ஜாயின் பண்ணிட்டுருக்கு சப்போர்ட்டு ஒரு அண்ணாமலை சார். நன்றி. இப்போது இந்த பார்லிமெண்ட்லேயே வந்து அவை குறிப்பில் ஏறும் தெரியும் அவர். அப்போ வந்து சொல்கிறாரு 370 வரும், மொத்தமாக 400 வருவாங்க. அப்போது எதிர்கட்சியும் என்டோஸ் பண்ணியிருக்காங்கன்றே சொல்கிறாரு. அப்புறம் இன்னும் சொல்கிறார், இவங்க வந்து ரிசர்வேஷனுக்கு தலித்து ஓபிசி எல்லாருக்கும் எதிரானவங்க, எதுவுமே செய்யலை காங்கிரஸு. இந்த 50 வருஷமாக இந்த 10 ஆண்டுகளில் நம்ம இந்த பெண்கள் வளர்ச்சியிலேருந்து இந்த வேலைவாய்ப்பு சொன்னால் 10 லட்சம் எல்லாம் என்னென்ன செய்யணுமோ செஞ்சு அதுக்கு இன்னும் அடுத்த 1000 வருஷத்துக்கானது இப்போ ஃபவுண்டேஷன் தான். இந்த வர 5 வருஷத்தில் இந்த மாதிரி கேஸில் வீட்டுக்கு வீடு சிலிண்டருக்கு மேலே கேஸ் லைன் பைப்பு, குடிநீர், விவசாயத்துக்கு வேறு கொடுக்குறாங்க இல்லையா அமௌண்டெல்லாம் கிசான், அந்த எல்லாமே வளர்ச்சிக்கானதை பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இவங்க பண்ணலை அப்படின்ட்டு இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, வெள்ளை அறிக்கை கடந்த 10 ஆண்டு மன்மோகன் சிங் இந்த வெள்ளை அறிக்கையை கொடுக்க போகிறாங்க பார்லிமெண்ட்டில். கடைசி ஒரு நாள், இன்றைக்கி முடிய வேண்டிய நாளைக்கு முடிய வேண்டியனா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறாங்க. சப்போஸ் நாளைக்கு முடிய வேண்டிய நாளைக்கு தான் க்ளோஸ் ஆகும். அந்த கடைசி நாளில் காங்கிரஸோடது ஒயிட் பேப்பர், எப்படி திமுகவோட வெள்ளை அறிக்கை கூட அண்ணாமலை கேட்குறாங்க அந்த மாதிரி அது கொடுத்தாச்சுன்னா இன்னும் நெருக்கடி வர ஆரம்பிச்சிடும் காங்கிரஸுக்கு. அந்த மாதிரி கொண்டு போகிறாங்க. காங்கிரஸ் ஏற்கனவே படுத்துருச்சு, மேலும் அது எந்திரிக்கவே முடியாது. இதில் வந்து அண்ணாமலை என்ன சொல்கிறார், திமுக கட்டுக்கதை, அது எப்பவுமே பொய்யும் புரட்டும் தான், பித்தலாட்டம் தான். எது இப்போ இது பார்லிமெண்ட்டில் எதிர்கட்சியில் கூடி அமைய முடியாதுன்னு மோடி சொல்லியிருக்காரு காங்கிரஸை. அப்போது தொழிற்சாலையில் வந்து இந்த மாதிரியெல்லாம் ரசாயனம் கலந்த ஆற்றெல்லாம் ஆறு ரிவர்லாம் நாசம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போச்சுன்றது வட மாவட்டங்களை குறிப்பிடுறாரு அண்ணாமலை. அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது இவங்க பஞ்சாயத்தோடைய அமௌண்ட்டெல்லாம் கை வச்சு அதுலேருந்து பணம் கேட்குறாங்க. ஏன்னா இப்போ வசூல் பண்ணுவாங்க இல்லையா பஞ்சாயத்துலாம், அந்த அளவுக்கு இறங்கிட்டாங்க கவர்மெண்ட்டு. பஞ்சாயத்து மூலம் வாங்க முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு அது அங்கே செய்கிறதுக்குள்ளது. அதை வாங்கி தானே இன்னும் ஒரு வருஷத்துக்கு சம்பளமே கொடுக்க முடியாது யாருக்கும், கஜானாவே காலி. இந்த லட்சம் தான் 1000 ரூபா மகளிருக்கு தரேன், அது அரைகுறை, காசே இல்லை. நீ எதுக்கு வாக்குறுதி கொடுக்குறேன்னு? அது கூட இந்த ஏப்ரலோட பட்ஜெட்டில் அவ்வளோதான். நீங்கள் திருப்பி பட்ஜெட்டில் சொல்லுவாங்களான்றது தெரியல. அந்த மாதிரி பொய் பித்தலாட்டம். ஏழை எளிய சாமானிய குடும்பத்தை சேர்ந்த மாணவ மாணவர்கள் மருத்துவ கனவு நனவாகுது, அதில் ஒரு பொய் ரகசியம் தெரியும்னு. தமிழகத்தில் அரசை நடத்த கருவூலம் பணம் இல்லை, ஏனென்றால் அரசு 8 லட்சம் கோடி கடனில் இருக்குது. 32 மாதங்களில் 2.69 லட்சம் கடன் வாங்கிட்டானுங்க. ஓராண்டுக்கு அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுக்கவே பணமில்லாத நிலை வரப்போகிறது. அது அனைத்துக்கும் காரணம் திமுக ஆட்சி, எல்லா துறை ஊழல் தான்.
பஞ்சாயத்து ராஜ் சட்டப்படி மத்திய அரசு கிராம பஞ்சாயத்து செயல்பட்டு கொடுத்துருக்க பணத்தில் திமுக அரசுக்கு இருக்க எந்த உரிமையும் இல்லை. பஞ்சாயத்து நிதியை பறிக்க முயற்சிக்காமல் ஜெகத்ரட்சன்ட்ட போய் கேளுங்க அப்படிங்கிறது. அப்போ இதில் 11க்கு முன்னாடி திமுக ஆட்சியில் இருக்கும்போது கடைசியாக பிரம்மாண்டமான கூட்டம் ஏடிஎம்கே ஜெயலலிதாவும் இருக்கும்போது போட்டாங்க. அதுக்கப்புறம் 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. இப்போ களம் மாறி போச்சு. யாரும் சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறதா இல்லை. இந்த தடவை களத்தை ஃபுல்லாக மாற்றிட்டார் அண்ணாமலை. நேற்று ஏடிஎம்கே எக்ஸ் எம்எல்ஏ 15 18 பேர் மொத்தம் டிஎம்கேலையும் சேர்த்து 18 பேர் டெல்லியில் போய் சேர்ந்துருக்காங்க. இது சும்மா ட்ரெய்லர் தான். இனி மோடி வரும்போது 1040 ஏக்கரில் 30 லட்சம் சதுர அடியில் 5 லட்சம் இருக்கைகள், மொத்தம் 10 லட்சம் மேலே வரும். பிரம்மாண்ட பல்லடத்தில் 234வது தொகுதி. 25ஆம் தேதி மோடி வர்றார். அதுக்கு முன்னாடி 11ஆம் தேதி தேசிய தலைவர் வராரு. அதில் சில கூட்டணி முடிவாகும். அது கூட என்ன சொல்லிட்டார், கூட்டணி பற்றி கவலைப்படல, களம் மாறி போச்சுன்ட்டார். மாற இப்போ பழனிசாமி என்ன ஆகி போச்சுனாக்க, அந்த 2014இல் எப்படி திமுக தனித்து விடப்பட்ட மாதிரி ஏடிஎம்கே தனித்து யாரும் வரல. அவர் அமித்ஷா சொன்னார்ன்றதெல்லாம் அப்படிலாம் பொதுவாக தான் சொன்னார். ஏடிஎம்கே குறிப்பிட்டு சொல்லன்னு அண்ணாமலை சொல்லிட்டார். அது சில டாக்ஸ் போயிட்டு இருந்தது ஊடகத்தில். கதவு திறந்திருக்குன்னாரு. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏடிஎம்கே சேர்த்தா இருக்கிறதும் போயிடும், அது ஓட்டு கன்வெர்ட் ஆகிறதில்ல. அவன் போகிற டிஎம்கே என் மாதம் ஓட்டை போட்டுடுறோம். அதனால் இப்போ வந்து சிறிய கட்சி கூட்டணி வச்சு இதில் வந்து எம்ஜிஆர் இது கருணாநிதியும் ஜெயலலிதா இருக்கும்போதே பொன்ராசன் தலைவராக இருக்கும்போது 2 சீட்டு வந்தது. அவரும் அன்புமணி தருமபுரி ஒரு 18-19% ஓட்டில். இப்போ 20%க்கு மேலே, 20 to 25% ஓட்டு ஏறும். ஓட்டு ஏறுனா ஆட்டோமேட்டிக் சீட்டு வரும். தென் மாவட்டங்கள்லாம் தினகரன் இவங்கெல்லாம் சேர்த்துட்டு, இல்லை பாமக உறுதியாக சேர்றவங்க, தேமுதிக அங்கே இன்னும் 0.5 கட்சியாக இருந்துட்டு 14 சீட்டு கொடு ராஜ்யசபா கொடுன்னு யார் கொடுக்க ரெடியாக இருக்கா? அதாவது அவங்கவுங்க கொஞ்சம் பில்டப் பண்ணிப்பாங்க, எடுத்தோடனே சேராம. வேறு ஒன்றும் இல்லை. புகழ்பாடி எழுதினது இது கொடுத்தெல்லாம் விஜயகாந்துக்கு மோடி தான் செஞ்சுருக்காரு. தேசிய தேரோட்டத்துலேருந்து எங்கே போய் சேர போகிறாங்க? இங்கே சேர்ந்த போது ஏதோ அட்லீஸ்ட் ஜெயிச்சா ஏதோ ஒரு இது கிடைக்கும். அதில் கொஞ்சம் பில்டப் பண்ண தான் பண்ணுவாங்க டைமில், ரைட்டு. இப்போ இதுக்கப்புறம் அரசியல் திருப்புமுனை ஏற்படுங்கிறாங்க இந்த பொதுக்கூட்டத்துக்கு அப்புறம். அது அந்த மாதிரி 60,000 இருக்கைகள் இருக்குது கர்நாடகாலேருந்து. ஏன்னா சேர்லாம் நிறையா கொண்டுறணும் வெளி மாநிலத்தில். அந்த அளவுக்கு 5-10 லட்சம் பேர் சிட்டிங் மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கும். ஈவினிங் 3 o'clock 25ஆம் தேதி. அதான் 236வது தொகுதி. அந்த ஒரு தொகுதி நடைபயணம் பண்ணிவிட காலையில் சாயந்தரம் இதாக இருக்கும் கூட்டம். ஸோ இப்படி இருக்குது. இப்போது பல கட்சியிலேருந்து வராங்க. இனி சிட்டிங் கூடி வருவாங்களா, இல்லை எலெக்ஷனுக்கு அப்புறம் உடச்சி விட போகிறாங்களா, நிறையா நடக்கும். இப்போ டிஆர் பாலு சொல்லிட்டார், 9வது ஆடியோ ரிலீஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பாருங்க டிஆர் பாலு எங்கே இருக்கார் அப்படின்ட்டு. அதான் வயசு முக்கியம் இல்லை, எண்ணம் செயல்பாடு இதாக இருக்கணும். அவர் அண்ணாமலை இப்போ வந்தார், ஏதோ சொல்லியிருக்காரு. இவர் வந்து எல்முருகன் அவங்க வந்து ஜாதி வன்மம் மாதிரி கக்கியிருக்காரு பார்லிமெண்ட்டில். ஒரு சாதாரண டிப்பர் லாரி மாதிரி இருந்த நபர் வந்து இன்றைக்கி 4 கப்பல், இவ்வளோ கம்பெனி, சாராய ஆலை 2 3, எப்படி சாத்தியம்? எப்படி சாத்தியமாக படித்த படிப்புக்கு? அதனால் 2009 மன்மோகனே இவர் வேண்டான்னு கருணாநிதி சொல்லிட்டாரு. துறையெல்லாம் கேட்கும்போது துறையெல்லாம் சரி, இந்த கொடுக்க முடியாது, ஏன்னா 13 வருஷம் தேவகவுடாபுரத்துலேருந்து கொள்ளையடிச்சிருக்காங்க அவ்வளோ அப்படின்னு இல்லாமல் சொல்லுவாங்களா? இவரெல்லாம் சாத்தான் வேதனை மாதிரி பேச வந்துட்டார். என்ன பண்ணுறது, கால கொடுமை இப்படி இருக்குது. ஸோ இப்போ அந்த பிரசாந்த் கிஷோர் ஐபக் அவர் வந்து இவர் ஸ்பெயின் போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிருக்காரு. அவரே களத்தை பார்த்து வந்தோடனே போட்டு விட்டார், நீங்கள் பண்ணுற ஆட்சி லட்சணத்துக்கு எல்லாம் களம் மாறி போச்சு, அதனால் ஒரு 20 சீட்டு, 15 to 20 seat plus 20 30% 35%க்கு மேலே நடுவில் ஓட்டெல்லாம் மாறும் போல தெரியுது. ஏடிஎம்கேலேருந்து ஜெயலலிதா போட்டுட்டு இருந்தாங்க முதல்ல பிஜேபியோட. இது எல்லாமே சேர்ந்து இந்துத்துவம் மாறுது. பத்தாவது ராமர் கோயில் ஆச்சு, யாரோ யாரோ ஒரு வகையில் பலன் அடைஞ்சிருப்பாங்க இந்த கவர்மெண்ட் அப்படின்னு. அதனால் இப்போ வந்துட்டாங்கன்னா அடுத்தது சட்டசபை தேர்தலில் களமே மாறி போயிடும். அதான் இப்போ சின்னத்தை பார்த்து யாரும் ஓட்டு போடுறதா இல்லை, எவன் செய்வான் பிரயோஜனமாக இருக்கும் அப்படி தான் பார்க்க போகிறாங்கன்றது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பாத யாத்திரை முடிஞ்சு வரும்போது இந்த பார்லிமெண்ட்டு முடிஞ்சப்புறம் அதுக்கப்புறம் எல்லாமே களம் மாறி எல்லாம் இங்கே நோக்கி வரா மாதிரி தான் மாறும். ஸோ நோட்டா கீட்டா நானுங்க என்ன வேணால் சொல்லிட்டே இருங்க, எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் பாருங்கன்னு போல்டாக சொல்கிறாரு நம்ம. அதான் நடக்க போகுதுங்கிறவங்க. ஸோ இவர் நார்த்தில் பூரா இவர் எம்ஜிஆர் மாதிரி, அதனால பார்லிமெண்ட்லேயே 400 அடிக்கிறார் பிளாங்கா. ஸோ தமிழகத்தையும் மாற்றிடுறாங்க, குறி வச்சாச்சு. தெலுங்கானா ஃபஸ்ட்டுன்னாங்க, அங்கே இப்போ மாறி தப்பி காங்கிரஸ் வந்துருச்சு, இருக்கட்டும். தமிழ்நாடு நெக்ஸ்ட்னாங்க, தமிழ்நாடு வந்தாச்சு. எவ்வளோ சீக்கிரம் அதை காயின் பண்ண முடியுமோ பண்ணிடுவோம். ஸோ சுருக்கமாக என்னென்னா, திராவிடம் பெரியார் மண் அது இதுன்னு நான் ஒரு மண்ணும் இல்லை. இவனுக்கு வந்ததுனால தான் நாம மூச்சு விட்டு சாப்பிட்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. அண்ணாமலை சொன்னார்ல, இன்னும் இன்சியில் வச்சானே இவங்களால தான் கை பிடிச்சி பேனா எழுதுறமா, ஒன்றும் கிடையாது. எல்லாம் அடித்து நொறுக்க போகிறாங்க. எந்த அளவுக்கு சுக்குநூறாக செதற போகுது திராவிடத்தை என்ன பேசணும்னு வருங்காலத்தில் பார்ப்போம். நன்றி, ஜெய்.